ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வெந்தய குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அடுத்து வந்து மல்லி, மிளகாத்தூள், வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு நல்லா இது மாதிரி கொஞ்சம் வறுகலாக வறுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேஃபில் கருகிறவும் கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேஃபில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. வறுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சட்டியில் எண்ணெயை காய வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடுகு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம் ஒரு 2 டீஸ்பூன், சின்ன வெங்காயமும் 4 பூண்டும் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூண்டை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 தக்காளி கட் பண்ணியிருக்கோம், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 தக்காளியை 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுவும் நல்லா தக்காளியும் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். முருங்கைக்காய் ஒரு 2-3 முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மிளகு மல்லி வறுத்து வச்சுருந்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து இது மாதிரி பேஸ்ட் மாதிரி மிக்ஸி சாரில் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை ஊற வச்சுருந்தோம், அந்த புளி கரைசலையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பேஸ்ட் பண்ணதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. மாங்காவும் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவையான மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஏன்னா கூட்டி விட்ருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை 2 போட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையான வெந்தய குழம்பு ரெடி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.